வணக்கம், welcome back. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன் ஸோ வேர்ல்டு வைட்டாக அதிகளவு சொத்து இருக்க நடிகர்களோட லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த லிஸ்ட்டில் பத்தாயிரத்தில் வர யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்னால்ட் ஸ்வாஸ்நேகர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பாடி பில்டராக இருந்து அதுக்கப்புறம் சினிமா நடிக்க வந்து ஸோ ஹாலிவுட்டில் ஒன் ஆஃப் the famous ஆக்டராக இப்போ இருக்கார். ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் கலிஃபோர்னியாவில் எட்டு வருஷமாக கவர்னர் பதவியிலையும் இருந்திருக்காரு. ஸோ இவர் என்னென்ன மூவியில் நடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா டெர்மினேட்டர், எக்ஸ்பேண்டபிள்ஸ் மூவிகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ஹிட்டான மூவிஸ்லையும் நடிச்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தில் வர ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சில்வஸ்டர் ஸ்டாலன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஆக்டர். ஸோ இவரோட வயசு இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு இருபத்தைந்து வயதாகுது. இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். ரோக்கி சீரீஸ், அது மட்டும் இல்லாமல் ராம்போ மூவிஸ் மற்றும் எக்ஸ்பேண்டபிள்ஸ் மூவிஸில் நடிச்சிருக்காரு. ஸோ இவர் நடித்த ராக்கி மற்றும் ராம்போ மூவிகள் பார்த்தீங்கன்னா நான்கு பில்லியன் டாலர் ரெக்கார்டிங் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ இந்த லிஸ்ட்டில் எட்டாயிரத்தில் வர நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக் நிக்கல்சன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஆக்டர். ஸோ இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் பார்த்தீங்கன்னா இவரோட வயது பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு வயது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆக்டர் மட்டும் இல்லை, ஒரு ப்ரொடியூசரும் கூட. சினிமாவிலேருந்து இவர் ரிட்டையர் ஆகியிருக்காரு. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ இந்த லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல வர நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆக்டர் அமிதாப் பச்சன். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு எவ்வளோ வயதாகுதுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது வயது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து சினிமாவில் நடிக்கிறாரு. ஸோ இவர் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தைந்து திரைப்படங்கள் இவர் நடிச்சிருக்காரு. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் கிட்ட இவரோட சொத்து மதிப்பு காணப்படுது. ஸோ இந்த லிஸ்ட்டில் அடுத்த அவர் நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடம் சாண்ட்லர். ஸோ இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு ஆகும்போது இவரோட வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து வயது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஆக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடியூசரும் கூட. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டாக நானூற்றி இருபது மில்லியன் அமெரிக்கன் டாலர் இவரோட சொத்து மதிப்பாக காணப்படுது. ஸோ இந்த லிஸ்ட்டில் ஐந்தாயிரத்தில் வர யாருன்னு பார்த்தீங்கன்னா மெல் கிப்சன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் டிரெக்டர், ஆக்டர் மற்றும் ப்ரொடியூசரும் கூட. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவரோட வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து வயது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கோல்டன் குளோப் அவார்ட் மட்டுமே இல்லாமல் ஆஸ்கார் அவார்டையும் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தைந்து மில்லியன் டாலர் கிட்ட இவர் சொத்து மதிப்பாக வச்சுருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்டில் நாலாயிரத்தில் வேறு ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொபர்ட் டி நீரோ. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஆக்டர், டிரெக்டர் மற்றும் ப்ரொடியூசரும் கூட. ஸோ இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவரோட வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு வயதாகுது. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் கிட்ட இவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்டில் மூணாயிரத்தில் வர நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் க்ளோனி. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஆக்டர், டிரெக்டர் மற்றும் ப்ரொடியூசரும் கூட. ஸோ இவரோட வயது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறுபத்தெட்டு வயது. இவர் இவரோட ஃபிலிம் கேரியரை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் கிட்ட இவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்டில் ரெண்டாயிரத்தில் வர யாருன்னு பார்த்தீங்கன்னா American actor Tom Cruise.
அது மட்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ப்ரொடியூசரும் கூட. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு இவரோட வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது வயது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மிஷன் இம்பாசிபிள், டாப் கன் மாதிரியான மூவிஸ்களில் இவர் நடிச்சிருக்காரு. ஸோ இவரோட எல்லா மூவியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பில்லியன் டாலருக்கு மேலே ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது மில்லியன் டாலர் இவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த லிஸ்ட்டில் முதலாவது வார நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Indian actor Shahrukh Khan. So இவரோட வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயதாகுது. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சினிமாவில் நடிக்க வந்தார். ஸோ இவர் கிட்டத்தட்ட எண்பது மூவிக்கு மேலே நடிச்சிருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் இவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஸோ வேர்ல்ட்லேயே ரிச்சஸ்டான ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆக்டர் ஷாருக் கானாக தான் இருக்கார். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பண்ண வீடியோ உங்களுக்கு சந்திக்கணும். உங்களோட நன்றி, வணக்கம், பாய்.